Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா ஜோதிடர் Yaamirukka Bayamen Arun Kumar அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா, நல்லா இருக்கேன்.
Super sir. குரு அப்படின்னு சொன்னாலே பொதுவாக எல்லாருமே சொல்லுவாங்க, குரு வந்து ரொம்ப மென்மையானவர், சோதிக்க மாட்டார், அவ்வளவும் அள்ளி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குரு பயிற்சியிலேயே வந்து குரு அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சி நடக்க போகுது. அந்த பயிற்சி எப்படி இருக்க போகுது எல்லாருக்கும் அப்படின்றத தாண்டி அந்த பயிற்சின்னா என்னன்னே நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு இல்லையா? ஸோ குரு அதிசார பயிற்சின்னா என்ன சார்?
ஸோ நவகிரகங்களில் மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படக்கூடியது குரு பகவானுடைய பெயர்ச்சின்னு சொல்லலாம்.
ஆமா,
ஸோ பொதுவாகவே குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில் நல்ல காரியங்களை எதை தொடங்கணும்னாலும் அந்த குரு பலனை வச்சு ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ குரு அப்படின்றவர் வந்து முழுமையான சுபத்துவம் வாய்ந்த கிரகம்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
கண்டிப்பா. ம்
ஸோ இந்த குரு வந்து பொதுவாகவே நவகிரகங்களில் இந்த குரு வந்து வக்கரத்துலேயும் போவார், அதிசாரத்துலேயும் போகக்கூடிய நிகழ்வு இயற்கையாகவே நடக்கும்.
ம் ஆமா.
சமீபத்தில் கூட சனியினுடைய வக்கர பயிற்சியை நம்ம பார்த்துருப்போம். ஸோ வக்கரன்றது ஒரு கிரகம் தன்னுடைய இயக்கத்திலிருந்து பின்னோக்கி அந்த ரெட்ரோகிரேட்டாக பின்னாடி வர்றதுன்னு சொல்லுவாங்க. அதிசாரம் அப்படின்றது கொஞ்சம் ரேபிட் ஸ்பீடில் முன்னாடி போயிட்டு சில பலன்களை கொடுத்துட்டு மறுபடியும் ரிவர்ஸில் வர்றதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த அடிப்படையில் தான் வரக்கூடிய அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி குரு பகவானுடைய வக்கர பயிற்சி நடக்கிறதுக்கு இருக்குது. ஸோ இப்போது இருக்கக்கூடிய மிதுன ராசியிலிருந்து வக்கரகதியில் அடுத்து ஒரு எழுபத்தி மூணு நாட்களுக்கு கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார்.
ம் ஓகே.
ஸோ இந்த வக்கர பயிற்சின்றது கொஞ்சம் விசேஷமான பயிற்சி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு குரு பகவான் தன்னுடைய உச்ச வீட்டை வந்து தொட போறார். ஸோ உச்ச வீட்டுக்கு குரு பகவான் வரும்பொழுது நிச்சயமா அவருடைய தாண்டவம் என்பது பெருசாகவே இருக்கும். அதுவும் சுபகிரகம் வந்து ஒரு ஜாதகத்துல உச்சமடையுதுன்னா, சுபகிரகம் உச்சமடையுதுன்னாலே ஸோ எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு பொற்காலம்னே இந்த இந்த பீரியடை நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பா யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் இல்லையா?
ஸோ இந்த காலத்தை எல்லாரும் பயன்படுத்திக்கணுன்ற அப்படின்றது தான் என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள்.
கண்டிப்பா சார். எப்பயுமே ஒவ்வொரு குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு சில ராசிகள் வந்து உச்சத்துல இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த குரு பெயர்ச்சியிலும் ஏதாவது ராசிகள் உச்சத்துல இருக்காங்களா?
ஸோ உச்சம் அப்படின்னு சொல்றதை விட நிச்சயமா சில முக்கியமான ராசிக்காரர்கள் குரு பலனை அனுபவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உதாரணத்துக்கு நம்ம கிராம பகுதிகள்ன்றதை விட நகர்ப்புறத்தில் தொடங்கி ஒரு ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் தொடங்கணும்னா ஒரு அஸ்ட்ராலஜிட்ட போய் கேட்கும்போது அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை, குரு பலன் வரட்டும் கல்யாணம் பண்ணலாம், குரு பலன் வரட்டும் நீங்கள் வேலைக்கு அப்ளை பண்ணுங்க, குரு பலன் வந்த பிறகு வீடு கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில முக்கியமான ராசிக்காரர்களுக்கு குருவினுடைய பூரண பலன் வரப்போகுது. ஸோ விசேஷமான பலன்களை பார்க்கக்கூடிய ராசின்னா ஸோ பொதுவாகவே குரு பலனை அனுபவிக்கக்கூடிய ராசின்னு சொல்லி சில குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பலன்களை தரக்கூடிய அடிப்படையில் இந்த அதிசார குரு பெயர்ச்சி அமைய போகுதுன்னு நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா சார். நீங்க அஞ்சு ராசிகள்னு சொன்னதும் மத்த ஏழு ராசிக்காரர்களும் ஐயோ நமக்கு ஏதாவது நடந்துருமோ அப்படிங்கிற பயத்துல இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ ஆக்சுவலி என்னன்னா அந்த மாதிரி அவங்க பயப்படணுன்ற அவசியம் கிடையாது.
உம்
ஸோ பொதுவாகவே குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலம் அப்படின்னு நம்ம எல்லா ஜோதிட சாஸ்திரத்திலையும் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ குரு ஒரு வீட்டுக்கு வர்றாருன்னா அவர் பார்க்கக்கூடிய பார்வை, அதான் காரிக்கு மூணு ஏழு பத்துனி, கனகனுக்கு அஞ்சு ஏழு ஒம்போதுன்னு சொல்லுவாங்க. ஸோ கனகன் அப்படின்னா ஜோதிடத்துல குரு. அஞ்சாவது பார்வை, ஏழாவது பார்வை, ஒன்பதாவது பார்வையா மூணு பார்வையை குரு பார்ப்பாரு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மூன்று பார்வை என்பது நிச்சயமாக விசேஷ பலன்களை தரும். அதுவும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி கடகராசியில உச்சமா வர்றதுனால, உச்சம் இந்த சென்ஸ் உங்க பையில ஒரு ஒரு லட்ச ரூபா இருந்துச்சுன்னா அள்ளி கொடுப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த குரு தன்னுடைய உச்ச வீட்டுக்கு வரும்பொழுது முழு பலத்தோடு அமரும் பொழுது நிச்சயமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அவர் பார்க்கக்கூடிய இடத்தை பொறுத்து பலன்களை அள்ளி வழங்க காத்திருக்காரு. அதுல ஒரு அஞ்சு பேர், ஏய் நான் எனக்கு தான்டா ரொம்ப நிறைய கொடுப்பாரு, இவர் எனக்கு சொந்தக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம ஊர்ல எல்லாம் ரிலேட்டிவ் வந்துட்டாங்கன்னா நம்ம ஒரு ஒரு சொல்லுவோம் இல்லையா ஒரு சந்தோஷத்துல, அந்த மாதிரி அந்த ஒரு அஞ்சு ராசிக்காரர்கள் கண்டிப்பா இருக்கிறார்கள் இந்த குரு அதிசார பயிற்சியில.
கண்டிப்பா நீங்க சொன்ன உடனே எல்லாரும் நினைச்சிருப்பாங்க அந்த அஞ்சு ராசிக்காரர்கள்ல நம்ம ராசி இருந்துடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இந்த அதிசார குரு பெயர்ச்சி கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். தனுசு ராசிக்காரங்க எப்படி இருக்க போறாங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது சார்?
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஸோ இப்போ அவங்களுக்கு ராசியில ஏழுல குரு நல்ல இடத்துல தான் இருக்காங்க. இப்போ இருக்கிற இடம் கெட்ட இடம்னு சொல்ல முடியாது. இந்த அதிசார குரு வர இடம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்மையை சொல்லணும்னா மறைவிட ஸ்தானம் தான். அஷ்டமஸ்தானத்துல குரு மறையிறதுன்றது அவ்வளவு பெரிய சாதகமான விஷயம் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் அது. ஆனாலும் குரு வந்து பயப்பட வேணாம். இவங்க எட்டுல குரு மறையுதே, நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா அந்த மாதிரி என்ன பயப்பட வேணாம்.
ரொம்ப பயப்பட தேவையில்லை,
ஏன் பயப்பட வேணாம் அப்படின்னா, அந்த குரு வந்து உச்சம் பெற்ற இடத்துல வராரு. ஸோ உச்சம் பெற்ற இடத்துல குரு வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்களுடைய ராசிநாதனே குரு பகவான் தான். ஸோ அப்போ அப்பா இருக்கும் பட்சத்துல அவங்க தகப்பனார் வெளியூர் போனா கூட அவர் மறைஞ்சிருந்தாலும் எங்கிருந்தாலும் பிள்ளையினுடைய சிந்தனை இருக்கும். பிள்ளைக்கு எந்த கெடுதல்களையும் நினைக்காத வண்ணம் தகப்பன் எங்க இருந்தாலும் பார்த்துப்பார். அந்த மாதிரி அந்த குரு வந்து அவங்களுக்கு ஒரு கெட்டுப்போன இடத்துல போய் மறைஞ்சாலும், அஷ்டமத்திலே ஒரு மறைவிட ஸ்தானத்துல மறைஞ்சிருந்தாலும் அந்த குருவினுடைய பார்வைப்படக்கூடிய அத்தனை இடங்களும் பெரிய பலத்தை தரும்.
நல்லது பண்ணுவாரு,
அதில் இவங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படக்கூடியது, அந்த எட்டுல குரு வரும் காலகட்டங்கள்ல கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிற சிக்கல்கள் வந்து சரியாகும். ரொம்ப நாளா வாங்கிட்டு கொடுக்க முடியாத கடன் அடைப்பாங்க இந்த டைம்ல. அதே மாதிரி ரொம்ப நாளா கொடுத்துட்டு வாங்காத கடன் இவங்களுக்கு வரும்,
அடைக்கவும் செய்வாங்க, இவங்களுக்கு வர வேண்டியதும் தானா வந்துரும்.
வர வேண்டிய பணமும் வந்துடும். அதே மாதிரி ஏதாவது இந்த கேஸு கோர்ட்டு வழக்குகள்ல நிலுவையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சாதக பலன்கள் பெற்றுத்தரும்.
உம்
அதே மாதிரி இந்த டாக்குமெண்ட்ல இருக்கக்கூடிய சிக்கல், பல பேர் வீடு வாங்கியிருப்பாங்க, அதில் ஒரு இஷ்யூஸ் இருக்குது சார் எனக்கு, அல்லது ப்ராப்பர்ட்டி வாங்குற இடத்துல சில தடைகள் இருக்குது சார், அல்லது வாங்கிட்டு எங்களால் சில விஷயங்களை அடுத்தது இனிஷியேட் பண்ண முடியாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் அந்த மறைமுக தடைகள் விலகக்கூடியதாக இருக்கும்.
ஆமா, பண்ண முடியல.
அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய புதிய உறவுகளும் புதிய அறிமுகங்களும் இந்த காலகட்டங்களில் அவர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமுமே
இந்த புதிய உறவுகள்னால நல்லதுதான் நடக்குமா சார்?
நல்லதுதான் நடக்கணும்னு நம்ம வேண்டிக்கணும். ஏன்னா அஷ்டமத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஆழமா நல்ல உறவுகள் புதிய உறவுகளால நல்லது நடக்குன்னு என்னால் உண்மையை சொல்ல முடியல. ஏன்னா எட்டுல குரு வந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அவங்களுக்கு ஆறுதல் ஆயிரம் சொன்னாலும் தேவையில்லாத சொல், தேவையில்லாத பழி அல்லது தேவையில்லாத ஒரு விமர்சனம் வருவதற்குரிய காலம் இந்த காலம். அதில் மட்டும் கொஞ்சம் அவங்க நிதானமாக செயல்படுறது ரொம்பவே நல்லது அப்படின்னு தான் என்னுடைய ஒரு முதல் கட்ட பதிவாக நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன்.
கவனமா இருக்கலாம். கண்டிப்பா சார். இப்போ இவங்க எந்தெந்த விஷயத்துல வந்துட்டு இப்போ நம்ம கவனமா இருக்கணும்னு சொல்லிட்டோம். ஏன்னா மூன்றாவது நபர்கள் வரும்போது ஏற்கனவே நம்ம நிறைய ராசிகளுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம், எதையும் பேசாதீங்க, உங்களோட சீக்ரெட் உங்களோடய வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு குரு எந்தெந்த இடத்துல இருந்து பாக்குறாரு?
ஸோ குரு ஒரு பக்கம் இவங்களுக்கு வந்து எட்டுல மறைஞ்சிருந்தாலும் பார்க்கக்கூடிய இடம் ரொம்பவே நல்ல இடம். ரெண்டாவது இடத்தை குரு பார்க்கிறார். ஸோ ரெண்டாவது இடம்ன்றது குடும்ப சாணத்தை பார்க்கிறார். அப்போ குடும்ப சாணத்தை பார்க்கும்போது ஸோ குடும்பத்தில் ஒரு நிம்மதியே இல்லாத நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள்லாம் குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதியை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தனஸ்தானத்தை குரு பார்க்கிறார். தனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது முன்னாடி சொன்ன கடன் கொடுக்கல் வாங்கல்லாம் சரியாகும்னு சொல்லும் பொழுது நிச்சயமா ஃபைனான்சியலி இவங்க ஒரு பெரிய செட்டில்ட் ஆவாங்க. இந்த காலகட்டம் என்பது தொழில் ரீதியான வளர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி பொருளாதார ரீதியான மிகப்பெரிய முன்னேற்ற பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். தொட்டு பார்த்து செலவு பண்ணவங்கெல்லாம் அள்ளி செலவு பண்ணக்கூடிய காலத்தை இந்த பீரியட் அவங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்கள் இதுக்கு முன்னாடி எல்லா திறமை இருக்கும், துணிச்சல் இருக்கும், எல்லா உழைப்பு இருக்கும். ஆனால் ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கலன்னு ஏங்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த உச்ச குரு பார்வை ரெண்டாவது இடத்த சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால அந்த ஒரு விஷயத்தை கடவுள் அவங்களுக்கு ஏக்கம் கண்டிப்பாக தீரும்.
ஏக்கம் வந்து குறைஞ்சிரும்.
அதே மாதிரி ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம், ஸோ ஒரு டிராவலர் மாதிரியே வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தோம் நாங்க அப்படின்னு நினைச்சவங்கெல்லாம் ஒரு இடத்துல செட்டில்ட் ஆவாங்க.
ஓடிக்கிட்டே இருந்தீங்க, உட்காருங்க இப்போ அப்படின்ற காலம் இது.
எஸ், ரொம்ப நாளாக அட்வான்ஸ் போட்டுட்டு இடம் முடிக்க முடியாமல் இருந்துச்சுங்க, அந்த இடம் முடியும்.
உம்
ரொம்ப நாளாக இழுபறியில இருந்த ஒரு வழக்கு அவங்களுக்கு சாதகமாக வரும். ரொம்ப நாளாக பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு பிஸ்னஸுக்கு இந்த பீரியடில் அவங்க வந்து அட்வான்ஸ் கொடுத்து அதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னா எட்டுல குருவே மறைஞ்சிருந்தாலும் தொழில் சாணத்தை குரு பார்க்குறாரு. அப் தொழிலில் குரு பார்க்கும் பொழுது தொழிலில் பெரிய வளர்ச்சி அடையும்.
நல்லது நடக்கும்.
ஒரு பிரான்ச் இருந்தது நாலு பிரான்ச்சாக மாறும். ஒரு ஹோட்டல் வச்சிருந்தவங்க பத்து ஹோட்டல் வச்சுருப்பாங்க. அல்லது ஒரு சின்ன விஷயத்த ஒரு கம்ப்யூட்டரோட ஆரம்பிச்ச ஆஃபீஸ் அன்னைக்கு பத்து பேர் வேலை செய்கிறாங்கன்னு சொல்கிற அளவுக்கான வளர்ச்சிகளை
ஒரே பாட்டுல முன்னேற மாதிரி இந்த டைம் பீரியட் வந்து முன்னேற்றி விட்டுறோம்.
அந்த டைம்ல அவங்களுக்கு இந்த பீரியட் கண்டிப்பா அவங்கள முன்னேற்றி விடும். அதே மாதிரி புதிய வாகனங்கள் இவங்களை அலங்கரிக்கும் இந்த பீரியட்ல. சொந்த வீட்டை குரு பார்க்கறாருன்னும் பொழுது சொல்லவா வேணும். சைக்கிள்ல போனவங்க கார்ல போறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு, கார்ல போனவங்க ஃப்ளைட்ல போவாங்க இந்த காலகட்டங்கள்ல.
கொட்டி கொட்டி கொடுக்க போறாரு குரு.
அந்த மாதிரியான வாய்ப்புகளை தனுசு ராசிக்காரர்களுக்கு கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி தாய்வழி உறவுகளால் இவர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களால் இவர்களுக்கு அனுகூல பலத்தை கடவுள் ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. நண்பர்களாலும் புதியவர்களாலும் பெரிய மாற்றங்களை கடவுள் ஏற்படுத்தி தருவார். அதெல்லாம் கொஞ்சம் இவங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். ரெண்டாவது பன்னெண்டாவது இடத்த தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பார்க்கிறாருங்க. ஸோ அப்போ விரய செலவுகள்லாம் கட்டுக்குள்ள வரும். சுப விரயம் செய்வார்கள். நிறைய நல்ல காரியத்துக்கு செலவு பண்ணுவாங்க. நிறைய தெய்வ ஸ்தலங்களுக்கு இந்த காலகட்டங்களில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ரொம்ப நாளாக இமயமலை போகணும், ரிஷிகேஷ் போயிட்டு வரணும், எங்கள் மலேசியா முருகன் கோயில் போயிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் கண்டிப்பாக அந்த தெய்வ ஸ்தலத்துக்கு இவர்கள் குடும்பத்தோடு செல்லக்கூடிய காலத்தை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பாரு.
ஏதாவது ஒரு புனித தலத்துக்கு போகணும், உம் எங்கேயாவது ஒரு கோயில்.
அதெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் இவங்களுக்கு இருக்குன்னே சொல்லலாம்.
கவனமா இருக்கணும். ஏன்னா இப்ப பாசிட்டிவா நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லுவோம், இருந்தாலும் கவனமா இருக்கணும்னு சில விஷயங்கள் இருக்கும்ல சார். சோ இவங்க எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கலாம்?
கவனம்னா முன்னாடி சொன்னதுதான், எட்டுல குரு வந்துச்சுன்னா இம்மை எட்டினில் வாலி பட்டம் இழந்ததுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குங்க. வீண் சொல்லு வீண் பழி இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா வரும்.
ம்
என்னதான் நான் ஆறுதலுக்கு சொல்லி உங்களை சந்தோஷப்படுத்தி அது நடக்கு இது நடக்குன்னு ஆயிரம் சொன்னாலும், ஸோ கடவுள் வாழ்க்கையில் நம்மளை எப்படி படைச்சிருக்கான்னா, முப்பது நாள்ல இருபத்தி ஒன்பது நாள் நல்ல விஷயம் நடந்தாலும் ஒரு நாள்ல நடக்கக்கூடிய கெட்டது தான் அந்த மாசத்தையே தீர்மானிக்கும்.
ம் கண்டிப்பா
அப்போ உங்களுக்கு என்னதான் சாதகம் குரு பார்வை இருந்தாலும் சரி, குரு எட்டுல வந்திருக்கக்கூடிய காலம் மறைக்காம சொல்லணும்னா பக்குவத்தோடு இருக்கக்கூடிய காலம். ஸோ அன்வான்டாக எந்த விஷயத்துலையும் மூக்க நுழைக்காதீங்க. யார்கிட்ட பேசினாலும் பழகினாலும் ரொம்ப கவனமாக இருங்க. சோஷியல் மீடியா ஹேண்ட்லிங்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. நேற்றுக்கு நீங்கள் விளையாட்டாக போட்ட ஹாய் கூட இன்றைக்கி பெரிய தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கும். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, நீங்கள் தப்பு பண்ணி தண்டனை அனுபவிச்சிடலாம். தப்பே பண்ணாத உங்களுக்கு ஒரு விமர்சனமும் குற்றமும் வரும்பொழுது உங்கள் மனசு ஏற்றுக்காது இல்லையா?
ஏத்துக்க முடியாது.
ஸோ அப்போது இந்த பீரியடில் கொஞ்சம் தயவு செஞ்சு ஜாகிரதையாக தான் இருக்கணும். அதே மாதிரி கல்யாணம் ஆன கப்புள்ஸாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, சண்டை வரும். இந்த பீரியடெல்லாம் கொஞ்சம் தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஆணாக இருந்தால் மனைவி கூட சண்டை வரும், மனைவியாக இருந்தால் கணவனோட சண்டை வரும், கப்புள்ஸ் லவ்வர்ஸாக இருந்தால் கூட சண்டை வரும், ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சண்டை வரும்.
கணவன் கூட சண்டை வரும்,
இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
யாரா இருந்தாலும் சண்டை வரும், கொஞ்சம் பார்த்துருக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை.
சண்டை வரும், சந்தேக மனப்பான்மையும் அதிகமாகும் தனுசு ராசிக்கு அடுத்த மூணு மாதம். இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போது உங்களை நீங்களே கொஞ்சம் பாதுகாத்துக்கிட்டீங்கன்னா இந்த பீரியடில் கொஞ்சம் நல்லது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக வச்சு ரொம்ப நல்லது.
கொஞ்சம் கிடையாது, ரொம்பவே கவனமா இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம என்னதான் நல்லது கெட்டது அப்படின்னு மாத்தி மாத்தி சொன்னாலும் சில வழிபாடுகள் பண்ணும்போது நம்ம மனசுக்கு ஒரு சின்ன நிம்மதி, திருப்தி கிடைக்கும். ஸோ என்ன மாதிரியான வழிபாடுகள் இவங்க பண்ணலாம்?
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதிலும் குறிப்பாக சனி பிரதோஷம் வரக்கூடிய காலகட்டம் வந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கோயில் போயிட்டு நந்தியம்பெருமானுக்கு ஒரு அருகம்பில் மாலை வாங்கி சாத்திட்டு, சிவபெருமானுக்கு ஒரு வில்வம் கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு, அந்த பால் அபிஷேகம் செய்யும் பொழுது ஒரு படி பால் வாங்கி கொடுத்து அந்த பூஜையில் இவங்க கலந்துக்கும் பொழுது இவங்களுடைய தோஷங்கள் கடவுள் புண்ணியத்தில் விலகும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்சா பிரதோஷ காலத்துல அவங்களால முடிஞ்ச ஒரு பிரசாதத்தை அந்த பிரதோஷத்தில் வழிபடக்கூடிய மக்கள்களுக்கு இவங்க கையால கொடுக்கும் பொழுது நிச்சயமா அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இடர்கள் களையும் அப்படின்றதும், இவங்களுக்கு வரக்கூடிய கர்ம வினைகள் இவங்களுக்கு போகும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். ஸோ அந்த வழிபாடுகளை அவர்கள் செய்யலாம். சப்போஸ் பிரதோஷத்துக்கு எங்களால் போக முடியல சார், நாங்கள் வெளியில இருக்கோம் அல்லது வெளியில வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் கூட வீட்டிலே சிவபெருமானுடைய படம் இருந்தாலும் அந்த சிவபெருமானுடைய படத்தை பிரதோஷ கால வேளையில அகல் தீபம் ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த நாளில் உங்களால் முடிஞ்ச யாருக்காவது ஒரு சின்ன உதவிகளை நீங்க செய்யும் பொழுது, ஏதாவது ஒன்று உதவினா பெருசா செய்யணும்னு இல்லைங்க, ஒரு சின்னதா நீங்க ஒரு எது கொடுத்தாலும் அது ஒரு புண்ணியம் தான்.
ஏதாவது ஒரு உதவி சின்னதா செஞ்சாலும் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தா கூட உதவிதான்.
அந்த மாதிரி நீங்க செய்யும் போது கடவுள் புண்ணியத்துல அந்த ஆண்டவன் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு கெட்ட பேரை தவிர்ப்பாங்க. அதுதான் முக்கியமே. ஒரு சொல்லு இல்லாத பழி இல்லாத வந்துடணும்னு மட்டும் வேண்டிக்கணும் அடுத்த ஒரு மூணு மாசத்துல. இது ஒன்னே ஒன்று தான் பலவீனம், மற்ற எல்லாமும் கடவுள் புண்ணியத்துல உங்களுக்கு பலமா தான் இருக்கு.
பலம் நிறைய இருந்தாலும் பலவீனம் ஒண்ணு இருக்குன்றதுனால கொஞ்சம் கடவுளை வழிபட்டு அமைதியா போறது நல்லது.
அமைதியா போறது நல்லது அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த அதிசார குரு பெயர்ச்சி வந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம். என்னதான் வந்து கஷ்டங்கள் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, நல்லதும் நடக்கும், நிதானமா இருங்க அப்படின்னு ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்க.
ரொம்ப நன்றி சார் அதுக்காக.
ரொம்ப நன்றிமா. ஸோ ரெட்ரோ ஆன்மீகத்தினுடைய வாயிலாக உலகம் முழுக்க பரவி இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சியை கலைப்பிரியாவோடு சேர்ந்து பகிர்ந்து வழங்கினது ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ மேலும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் பெரிய மாற்றத்தையும் பெரிய திருப்பத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி நான் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய எல்லா முயற்சிகளும் சத்தியமாக வெற்றி அடையும். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Yaamirukka Bayamen Arun Kumar. நன்றி, வணக்கம்.